Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் 4970 தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 4 ஆண்டுகள் பணி நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஸோ அதற்கான செய்தின்றது வெளியிடப்பட்டிருக்கு. தமிழகத்தில் 4970 தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு 4 ஆண்டுகளுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலர் சே. மதுமதி வெளியிட்டுள்ள அரசாணையில், தமிழகத்தில் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழ் 2011-12ஆம் கல்வியாண்டில் 710 நடுநிலைப் பள்ளிகள் உயர்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டன. அவ்வாறு தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளுக்கு தலா 5 பேர் வீதம் 3550 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும், 710 ஆய்வக உதவியாளர் பணியிடங்களும், 710 இளநிலை உதவியாளர் பணியிடங்களும் என மொத்தம் 4970 பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. இந்த தற்காலிக பணியிடங்களுக்கான பணிக்காலம் கடந்த மார்ச் மாதத்துடன் நிறைவு பெற்றது. இதையடுத்து ஊதிய கொடுப்பாணை மூலமாக இந்த பணியிடங்களில் உள்ள ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு தொடர்ந்து ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 4970 தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தொடர் நீட்டிப்பு வழங்கப்பட வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் தமிழக அரசிற்கு கருத்து அனுப்பியிருந்தார். அதை ஏற்று 4970 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு 30/6/2028 வரை தொடர் பணி நீட்டிப்பு வழங்கப்படுகிறது என அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது பார்த்திங்கன்னா 2028 வரலுமே இந்த தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணிக்காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி இதன் மூலம் தெரிய வருகிறது. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே. Thank you, thanks for வாட்சிங்.